ஒரு காட்டுல ஒரு நாள் நம்ம சூழ்ச்சி மன்னன் நரிக்கு பயங்கர பசி. ஐயோ பசிக்குதே, வயிற்றுக்குள்ள ட்ரம் செட் வாசிக்கிறாங்களேன்னு ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப பாக்குது ஒரு இடத்துல எலி கூட்டம் ஜே ஜேன்னு எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. நரி வாயில அப்படியே எச்சி ஊறுது. அடேங்கப்பா, இவ்வளவு எலியா, இன்னைக்கு பிடிச்சா ஒண்ணுதான் கிடைக்கும், நமக்கு வேணுமே, தினமும் ஒரு எலி பிக்சட் டெபாசிட் மாதிரி வச்சுக்குவோம்னு சொல்லு யோசிக்குது. ஒரு ஐடியா பண்ணுது. மறுநாள் காலையில நரி என்ன செஞ்சுச்சுன்னா, எலி பொந்துக்கு முன்னாடி போய் ஒத்த கால நின்னுக்கிட்டு வாயை திறந்து வானத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே ஸ்டாச்சு மாதிரி நிக்குது. அங்க வந்த எலி கூட்டம், என்னடா இது, இந்த பொல்லாத நரி ஏன் இப்படி வந்து நிக்குதுன்னு யோசிக்குதுங்க. உடனே எலிராஜா கெத்தா முன்னாடி வந்து, ஏய் நரியாரே, என்ன வித்த காட்டுறீங்க, ஏன் இப்படி ஒத்த கால நின்னுட்டு இருக்கீங்கன்னு கேட்டுச்சு. நரி சும்மா அமைதியா விபூதி பட்டை போட்ட மாதிரி ஒரு முகபாவத்தோட, அடடடடா எலிராஜாவா வந்துட்டியா, நான் யாருன்னு உனக்கு தெரியாதா, இந்த நாலு கால்ல நின்னா என் பாரத்தை இந்த பூமி மாதா தாங்க மாட்டாளாம், அதனாலதான் ஒரு கால்ல ஆடுற மாதிரி நிக்கிறேன்னு பில்டப் கொடுத்தது. எலிராஜா கேட்டாரு, ஓ பெரிய பார்ட்டி தான் நீ, அப்போ ஏன் வாயை திறந்துகிட்டே இருக்கிறேன்னு கேட்டுச்சு. அதுக்கு நரி, இதுவா, நான் மனுஷங்க மாதிரி தண்ணி சோறு சாப்பிட மாட்டேன், நான் காத்த மட்டுமே சாப்பிட்டு காற்றுக்கு ராஜாவா வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லுச்சு. அதுக்கு உடனே எலிராஜா, அப்படியா, சூரியனை பார்த்து ஏன் கும்பிடுறேன்னு கேட்டுச்சு. அதுவா, நான் விடிய விடிய அந்த சூரியனை வணங்கிட்டே இருப்பேன், அதுதான் என் கடமைன்னு சொல்லுச்சு. இதை கேட்ட எலிராஜாவுக்கு, அடேங்கப்பா, இவ்வளவு பெரிய சாமியார நம்ம உலகத்துல கூட பார்க்க முடியாது போல இருக்கேன்னு ஒரே பிரமிப்பு. ஓகே ஓகே, இனிமே நம்ம எலிக்கூட்டம் எல்லாரும் காலையில இந்த காற்று ராஜா நரியார வணங்கிட்டு தான் வேலைக்கு போகணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டுச்சு. அடுத்த நாள்ல இருந்து எலிகள் வரிசையா வந்து நரிய வணங்கிட்டு போகுதுங்க. ஐயோ பாவனு கடைசி அவர் எலிய நம்ம நரி சட்டுன்னு பிடிச்சு பட்டுன்னு வாயில போட்டு, நல்லா இருக்கு, இதெல்லாம் உங்க குலதெய்வத்தோட பிரசாதம்னு சொல்லி சாப்பிட்டுருது. இப்படியே சில நாள் ஓடுது. எலி கூட்டத்தோட கவுண்டிங் குறைய ஆரம்பிக்குது. எலிராஜாவுக்கு ஒரே சந்தேகம், அடடடடா, இந்த காத்தை மட்டும் சாப்பிட்ற சாமியார் இப்படி அண்டா சைஸ் மாதிரி குண்டாயிட்டாரே, நம்ம எலி பசங்களும் ஆளையே காணுமே, இங்க ஏதோ குள்ள நரித்தனம் நடக்குது, இதை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, இல்லைன்னா என் மானமே போயிடும்னு யோசிக்குது. அடுத்த நாள் காலையில எலிராஜா மற்ற எலிங்க கிட்ட, இன்னைக்கு நான் உங்களுக்கெல்லாம் பின்னாடி செக்யூரிட்டி மாதிரி கடைசியா வரேன், அந்த நரி என்ன தாக்குதான்னு பாக்குறேன்னு சொல்லுது. எல்லா ஒளிகளும் ஓடி போச்சுங்க. கடைசியா நம்ம எலிராஜா வர்றாப்ல. நரிக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா இன்னைக்கு ராஜா டின்னர் பார்ட்டியே களை கட்டுது, இனிமே எனக்கு பிரச்சனையே இல்லைன்னு நினைச்சு பட்டுனி எலிராஜாவை பிடிக்க பாயுது. எலிராஜா உஷாராயிடுச்சு. ஏ நரியாரே, இதெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நரியை சறுக்குன்னு பொத்துன்னு கீழே விழ எலிராஜா போச்சு, நீதாயா இந்த எல்லா எலிங்க சாவுக்கு காரணம், நயவஞ்சக நரியே, உன்னை சும்மா விட மாட்டேன்னு கத்திக்கிட்டே நரியோட குரவலையில ஒரு கடியை போடுது. மற்ற எலிக தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டு அடேங்கப்பா ராஜா சண்டை போடுறாருன்னு ஓடி வந்து எல்லாரும் சேர்ந்து நரிய தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேயே அவுட் ஆயிடுச்சு நரி. ஆமாங்க, என்னைக்குமே இந்த சூழ்ச்சிக்காரன் பேச்சையும் பில்டப்பும் நம்பவே கூடாது. இல்லைன்னா நம்ம தான் காலி.